ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸுங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச விரதம் எந்த நாட்களில் ஆரம்பிக்கணும், எந்த நாட்களில் முடிக்கணும், என்னென்ன வழிமுறைகள்னு பார்க்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் விரதம் ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேர் 21 நாள் கூட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இது ரெண்டுமே எங்களால் இருக்க முடியாதவங்க எந்த நாட்களில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து முருகருக்காக தைப்பூச விரதம் இருக்கிறதா இருந்தால் 11 நாட்கள் இருக்கலாம், 9 நாட்கள் இருக்கலாம், இல்லை ஒரே ஒரு நாள் மட்டும் இருக்கலாம். இல்லை 48 நாள் 21 நாள் இருந்தால் தான் நமக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. 11 நாள் இருந்தாலும் சரி, 9 நாள் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நாள் தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரே பலன் தான் கிடைக்கும். முதல்ல தைப்பூச விரதம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர நாளை தான் தைப்பூசம்னு நம்ம கொண்டாடுறோம். இதை வந்து 48 நாள், 21 நாள், 11 நாள், 9 நாள், 1 நாள் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 25, 2024 அன்னைக்கே ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது 48 நாளுக்கான விரதம் அது. இப்போ நாங்கள்லாம் வந்து 48 நாள் தான் விரதம் ஆரம்பிச்சிருக்கோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 22, அப்படி இல்லைன்னா ஜனவரி 21 வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிருப்பாங்க. 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறவங்க நாள் கணக்கு வச்சு ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படி ஆரம்பித்தாலும் தைப்பூசம் அன்னைக்கு விரதம் முடிகிற மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை தைப்பூசத்துக்கு மொதல் நாள் முடிகிற மாதிரி விரதம் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து 2 நாளையும் நான் விட்டுட்டேன், 48 நாளும் என்னால் இருக்க முடியல, 21 நாளும் என்னால் இருக்க முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. நீங்கள் 11 நாள் விரதம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 9 நாள் விரதம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு நாள் கூட விரதம் இருக்கலாமுங்க. அதாவது 11 நாள் விரதம் இருக்கிறதா இருந்தால் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி 11வது நாள் தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் விரதத்தை முடிச்சிடுங்க. அன்னைக்கு தான் தைப்பூசமும் கூட. அதாவது நீங்கள் 9 நாள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் பிப்ரவரி 3ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி 11ஆம் தேதி விரதத்தை முடிச்சிருங்க. 9 நாள் கணக்கும் வரும். அன்னைக்கு வந்து தைப்பூசம். நீங்கள் வந்து ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறதா இருந்தால் தைப்பூசம் அன்னைக்கு விரதத்தை ஆரம்பித்து அன்னைக்கு சாயங்காலமே விரதத்தை முடிச்சிடலாம். காலையில் ஆரம்பித்து ஈவினிங்கே விரதத்தை முடிச்சிடலாம். இப்போ விரதம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கலாம், என்னைக்கு முடிக்கலாங்கிறத பற்றி பார்த்தாச்சு. இப்போ விரதம் வந்து எப்படி இருக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 3 வேளையும் சாப்பிட்டுட்டே விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க.
சில பேர் காலையில் சாப்பிடாம இருப்பாங்க, சில பேர் மத்தியானம் சாப்பிடாம இருப்பாங்க. அதாவது 3 வேளையில் ஒரு வேளை வந்து உணவை தவிர்த்துட்டு 2 வேளை சாப்பிடுவாங்க. இல்லை 2 வேளையும் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். சில பேர் வந்து பால் பழம் மட்டும் விரதம் எடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடுமையான விரதம் வந்து Murugan வந்து எதிர்பார்க்க மாட்டார். உங்களால் முடிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கடைபிடிச்சிக்கோங்க. ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முழு நாளும் சாப்பிடாம ஈவினிங் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தர் மட்டும்தான் விரதம் இருக்கிறாங்க, மற்ற யாருமே இல்லை அப்படின்னா விரதம் இருக்கிறவங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுனால தப்பு கிடையாதுங்க. விரதம் இருக்கிறவங்க விரத காலத்தில் என்னென்ன செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமுக்கு போங்க. பழைய பூக்கள் இருந்தால் அதை எடுத்துடுங்க. சாமியோட சிலையாக இருந்தாலும் சரி, வேலாக இருந்தாலும் சரி, அதை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இல்லை என்கிட்ட சிலையும் இல்லை வேலும் இல்லை ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஃபோட்டோவை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வீட்டில் பூத்த பூவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின பூவாக இருந்தாலும் சரி, பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தாலும் சரி, நெய்யாக இருந்தாலும் சரி, அதை விட்டு தீபம் பொருத்திக்கோங்க. வீட்டில் வந்து முருகரோட பாடல்கள் தெரிஞ்சால் பாராயணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்டில் டிவி போட்டுட்டு அதில் வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் எது தெரியுமோ அதை போட்டுட்டு நீங்கள் அது கூட சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் வேலை வச்சு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சிலையை வச்சு அபிஷேகம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணம் செஞ்சுக்கிட்டே செய்யுங்க, நிறைய பலன் கிடைக்கும். இல்லை மாலை போட்டுட்டு நான் செய்கிற மாதிரி இருக்கிறேன் அப்போனா நான் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாலை போட்டுட்டு நீங்கள் வேலுக்கோ சிலைக்கோ அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் தீட்டு வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. தீட்டு வீடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பக்கத்தில் குழந்த பிறந்திருக்கு, இல்லை ஒரு பெண்ணு சடங்காயிட்டாங்க, இல்லை யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னு பெரியவங்களால் தீட்டுன்னு சொல்லப்படுற இடத்துக்கு போகக்கூடாது. செருப்பு போடலாமா அப்படின்னா அது உங்களோட சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் செருப்பு போட்டு தான் ஆகணும். இல்லை நான் மாலையெல்லாம் போடலை, நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாமா சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் விரதம்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த நாட்களில் மட்டும் நான்வெஜ் எடுத்துக்காமல் நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், சாப்பிடாம விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம். உங்களோட உடல்நிலையை பொறுத்து தான் எல்லா விஷயமும் இருக்குங்க. அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் பூஜை பண்ணலாமான்னா தயவு செய்து அந்த மாதிரி நேரத்தில் பூஜை ரூமுக்கே போகாதீங்க. வெளியில் இருந்துட்டு நீங்கள் வந்து மனசார முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நீங்கள் வீட்டில் இருக்க கணவரையோ அல்லது குழந்தைகளையோ விளக்கேற்ற சொல்லலாம். நீங்கள் அந்த நாட்களை கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கவுண்ட் பண்ண வேணாம், நான் வந்து பீரியட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் 3 நாள் நான் இருக்கிறேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பங்க.
என்ன கேட்டால் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சிருங்க. தைப்பூசம் அன்னைக்கும் என்னால் விளக்கேற்ற முடியலன்னா வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் விளக்கேற்றலாம். இந்த முறையில் நீங்கள் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தால் எந்த நேரத்தில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கே உரிய செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் வெற்றிலை தீபம் போடலாம். செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்தில் போட்டிங்கன்னா அதிகப்படியான பலன் கிடைக்கும். காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் ஹோரை நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9. செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு எது சௌரியமோ அந்த நாட்களில் நீங்கள் போடலாங்க. இல்லை வாரத்தில் 2 நாளுமே போடுறதுனாலும் போடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 25 அன்னைக்கு 48 நாளுக்கு உரிய விரதத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் நான் வெற்றிலை தீபம் போட்டுட்ருக்கேன். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வெற்றிலை தீபம் போட்டுருவேன். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இரவு தான் வெற்றிலை தீபம் போடுவேன். நம்மளோட சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி நம்ம வந்து தீபம் போட்டே ஆகணும். விரதம் இருக்கிற நேரத்தில் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. எந்த விஷயத்த நீங்கள் மனசார நீங்கள் முருகர்கிட்ட கேட்குறீங்களோ கண்டிப்பாக அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. தினையிலும் முடிஞ்சால் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள், கந்த சஷ்டி கவசம் கேளுங்க, கந்தகுரு கவசம் கேளுங்க. வேல்மாறல் நான் எப்படி பாராயணம் பண்ணணும்னு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அதேமாரி வெற்றிலை தீபம் எப்படி போடணும்னு போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வீடியோக்கான லிங்க்கெல்லாம் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இறந்தவங்களோட ஃபோட்டோவை பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுங்க. தனியாக ஒரு ரூமில் தான் வைக்கணும். வடக்கு திசையை பார்த்து வைக்கணும். அவங்களுக்கும் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் தண்ணி மாற்றி வைக்கணும், நெய்வேத்தியம் வைக்கணும். ஒரே ஒரு அகல் விளக்கில் தினிலும் தீபம் பொருத்திக்கிட்டு வாங்க. ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்ச நிறைய விஷயத்த நடத்தி கொடுப்பாங்க. மூதாதையர் வழிபாடு, அதாவது நம்மளோட முன்னோர்கள் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும். பூஜை ரூமில் இறந்தவங்க ஃபோட்டோ வைக்காமல் தனியாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே இறந்தவங்க ஃபோட்டோ வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து கடவுளுக்கு வந்து இறைத்தன்மை, இறைசக்தி வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மனிதர்களாக வாழ்ந்து இறந்தவங்களோட ஃபோட்டோவை வைக்கக்கூடாது. தனியாகவே வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை வீட்டில் கண்டிப்பாக தீப தூப ஆரத்தியெல்லாம் காட்டுங்க. சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். ஏன்னா வந்து நல்ல பாசிட்டிவ் வைப் அதிகமாக கிடைக்கும் நம்ம வீட்டில். அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா வந்து நிலவாசலில் குலதெய்வம் குடி இருக்கும்னு சொல்லுவாங்க. நிலவாசலில் தான் எல்லா தெய்வங்களும் குடியிருக்கும். அதனால் நிலவாசலில் தான் ஃபஸ்ட்டு விளக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற இடத்துலலாம் விளக்கு பொருத்தணும். அதே மாதிரி விரத காலத்தில் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் சாமிக்கு நைவேத்தியம் வைக்கணும். பால் பழம் உங்களால் முடிஞ்சது கல்கண்டு இருந்தால் கூட போதுங்க, அதை கூட வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுங்க.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. என்னோடய சேனலில் நிறைய பூஜை வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.